Depth-ஆ நம்ம பார்க்க போகிறோம்.
டெப்தா உருட்ட போறீங்க அப்படின்னு சொல்லலாமா? அப்படிதான் சொல்லணும். ஓகே, வாங்க.
வணக்கம் நண்பர்களே. அதாவது இந்த சகோதரி சொன்னாங்க, அதுவும் அவங்களுடைய சேனல்ல போட்டிருந்தா பரவாயில்ல, மக்கு மிஷன் சேனல்ல போட்டா அப்போ எப்படி இருப்பாங்க, இவங்களுடைய இது எப்படி இருக்கும், மக்கு ஜொக்குங்கிற மாதிரிதான் இருக்கும். அப்படி பல காரியங்களை பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு பாயாசத்தை
பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
போற்ற வேண்டியதான்ற, அதாவது அந்தி கிறிஸ்து யார் அப்படிங்கிற தலைப்பின் கீழே வேற விதமா கொண்டு வந்திருக்காங்க. அக்காவை நம்ம பேச விட்டுருவோம். ஏக்கா நீங்க சொல்லுங்கக்கா.
Depth-ஆ நம்ம பார்க்க போகிறோம்.
அதாவது உருட்டை இன்னும் சாலிடா டெப்தா உருட்ட போறீங்க அப்படின்னு சொல்லுங்கக்கா. ஏன்னா போன வாரம்லாம் உருட்டின உருட்டெல்லாம் உலகமாக உருட்டா இருந்தது. நாடு தாங்காம எல்லாம் அப்படியே போயிட்டாங்க, நாடு கடத்தப்பட்ட மக்களாக போயிட்டாங்க. இப்ப டெப்தா உருட்டுறீங்க. சரி சரி, உருட்டுங்க உருட்டுங்க, காசா பணமா உருட்டுங்க.
பிதா வேற குமாரன் வேற அப்படின்றார். ஏன்னா பிதா மேலே இருக்கும்போது குமாரன் கீழே இருந்தாரு, ஒருத்தர்ட்ட ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க, ரெண்டு நபர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
அக்கா வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் அப்படியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நம்முடைய ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நித்திய பிதா, அந்த நித்திய பிதாவை மட்டும் வச்சிருக்காங்க. கர்த்தத்துவம் அவர் தோளில் இருக்கும், கர்த்தத்துவம் அவர் தோள் மேல இருக்கு அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டி பிதாதான் இயேசு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் எபிரேயருக்கு எழுதிய நிருபம் ஒண்ணு மூணு அவங்க வாசிக்கணும், ஒண்ணு மூணு வாசிக்கணும். வாசிட்டா தெரியும் என்னன்னா, அவர் இவர் யாரு, இயேசு கிறிஸ்து, இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாய் இருந்தும் சர்வத்தையும் தம்முடைய வல்லமை உள்ள வசனத்தினாலே தாங்கியவராய் தம்மில் தாமே நம்முடைய பாவங்களை நீக்கி சுத்திகரிப்பு உண்டு பண்ண உன்னதமுள்ள ம மகத்துவமானவருடைய வலது பாரசத்தில் உட்கார்ந்தார் அப்படின்னு இருக்கு. இதுலயே ரெண்டு இதா கொடுக்கப்படுகிறது. அப்போ தற்சொரூபம், மேல சூரியன் இருக்குங்க, மேல சூரியன் உதிக்கி அப்படின்னு சொன்னா கீழே அதனுடைய பிரகாசம், அதனுடைய சேடோ எப்படி வெளிச்சமாக வருகிறது. அதனால சூரியன் உள்ள வந்துருச்சு அப்படிங்கிற அர்த்தமா? இதாதான் சூரியன் மே மேல இருக்குது, வெளிச்சம் கீழே வருது. சோ அந்த ஒளி அதுதான் தற்ஸ்வரூபமாக தத்துரூபமாக பிதாவினுடைய சாயல், பிதாவினுடைய சிந்தை, பிதாவினுடைய எல்லா விதமான காரியங்களும் அப்படியே பிரதிபலிக்குது இந்த உலகத்துக்குள்ள. சரிங்களா? பிதாவை ஒருவனும் ஒரு காலமும் கண்டதில்லை, மடியில பிறந்திருக்கிற ஒரே பேரான குமாரனையே வெளிப்படுத்தினார் அப்படின்னு இருக்கு. அவரை வெளிப்படுத்தல, குமாரனை வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு இருக்கு. சோ பிதாவின் சாயலாக பிதாவின் தற்சொரூபமாக வந்திருக்கிறாரு. சரிங்களா? சரி, நித்திய பிதாவுக்கு என்ன அர்த்தம்? நித்திய பிதா அப்படிங்கிறதையும் நான் இந்த இதுல சொல்லுவேன். மேல சொல்லுங்கக்கா.
இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனை அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை என்று வசனம் சொல்லுது. புரியுதாங்க? உங்களுடைய தேவனால ஒரே நேரத்துல ஒரு ரெண்டு இடத்துல மூணு இடத்துல கூடயா இருக்க முடியாது.
அதாவது பரலோகத்தில் ஏறி ஏறினவரும் இறங்கினவரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தாங்க இறங்கி இருக்காரு, அவர் தாங்க ஏறி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த வசனத்துல, அதாவது யோவான் எழுதிய சுவிசேஷம் மூணாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வைத்து அவங்க உருட்டியிருக்காங்க. அதுக்கு கீழே உள்ள வசனம்லாம் என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணுமா தெரிய வேண்டாமா? ஒரு வசனத்தை மட்டும் எடுத்துக்குவீங்க, மத்த வசனம் எல்லாம் அனாமத்துக்கு குப்பையில போட்டுருவீங்களா? இதுதான்
சொந்த கருத்தை அர்த்தமா சொல்லக்கூடாது.
நீங்க சொல்ற காரியமா? சொந்த விளக்கத்தை சொல்றதா காரியம்? உம் அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க யோவான் எழுதிய சுவிசேஷம் மூணு முப்பத்தி நாலு வாசிக்கணும், அதே போல முப்பத்தஞ்சு வாசிக்கணும். முப்பத்தஞ்சு வாசிங்க அப்படின்னு சொன்னா அது சரியா இருக்கும். அதே வேளையில நீங்க பதிமூணு வாசிங்க, பதினஞ்சு பதினாறு ஆகிய வசனங்கள்ல தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். The unlimited love of the பிதா. புரியுதுங்களா இல்லையா? அவருடைய மகனை இங்க அனுப்புறாரு, எல்லாரையும் அனுப்புறாரு, தீர்க்கதரிசிகளை அனுப்புனாரு, கொலை செய்தார்கள், பலவிதமான காரியங்களை இது பண்ணாரு, எல்லாரும் பண்ணாங்க வச்சாங்க, யூதர்கள் கொலை செய்தார்கள். தம்முடைய குமாரனே அனுப்புறாரு, அனுப்புனா அவர்களையும் கொலை செய்தார்கள் அப்படின்னு இருக்கு. சரி, அடுத்தது மேல என்ன சொல்றாங்க?
அக்கிரம செய்திக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கன்னு சொல்ல மாட்டாரா? மூணு சிக்ஸ் இன்டர்லாக் சிம்பிள். ஆக்சுவலா இது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இது வந்து ஒரு ட்ரினிட்டி சிம்பிள். கீழே பாருங்க,
அதாவது இந்த உருட்டுறது பிறட்டுறது இதெல்லாம் ஆகாத சுய விளக்கத்தை கொடுக்கவே கூடாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொன்னாரு? அந்நாளிலே என் நாமத்தை என் நாம உம்முடைய நாமத்தை கொண்டு தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உம்முடைய நாமத்தினாலே அநேக அற்புதங்களை நடப்பித்தோம் அல்லவா என்று என்பீர்கள். அப்பொழுது ஒரு காலமும் அறியவில்லை, அக்கிரம சேர்க்கைக்காரர்களே என்னை விட்டு அகன்று போங்கள் என்பார். என் பிதாவின் சித்தமாகிய சித்தத்தை செய்கிறவனே அதிலே பிரவேசிப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக டுபாக்கூர் வேலையை டுபாக்கூர் தனத்தை இப்படி ஒரு மாற்றி சொல்வீங்கன்னா ஏற்புடைய காரியம் இல்லை. அதாவது நீங்க தான் என்னன்னு கேட்டீங்கன்னா உருட்டு குருட்டு புரட்டு பிரசங்கத்தை குருட்டு பிரசங்கத்தை பண்றீங்க, சரியா? இல்லாத காரியங்களை அப்படி சொல்லுவாராம். அப்படியே அக்கிரம சேர்க்கைக்காரர்களே அவர் ஒருவர் மட்டும்தான் இருப்பாரு அப்படிங்கிறவெல்லாம் அதுல சொல்லியிருக்கீங்க. நான் ஷார்ட்டா சொல்லியிருக்கேன். என்னன்னா அவர் மட்டுமா இருப்பாரு? அவர் மட்டும் இருப்பாராம். கேட்கிறவன் கேனையனா இருந்தா ஏழு ஏறப்பழன மட்டுமா? மத்த எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்து முப்பத்தி நாலுல இருந்து வாசிங்க. முன் குறிக்கப்பட்டு பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே வாருங்கள் என்பார் ராஜா. பிதாவினிடத்துல இருக்கக்கூடிய ராஜா அதான் இயேசு கிறிஸ்து. பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே அப்படின்னு சொல்லி வலது பக்கத்திலே நிப்பாட்டுவாரு அப்படின்னு இருக்கு. அஹ் இப்ப வந்து ஒருவர் தான் இருப்பாராம்ல. அதாவது மண்டையில கொஞ்சம் மூளை இருக்குமா அப்படின்னு கேட்டா மூளை எங்க இருக்கு, சலவை செய்ய போயிருக்கும் அப்படிங்கிறதா தெளிவா தெரியுது. சரி, அடுத்தது கேளுங்க.
மூணு சிக்ஸ் இன்டர்லாக் சிம்பிள். ஆக்சுவலாக இது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இது வந்து ஒரு ட்ரினிட்டி சிம்பிள். கீழே பாருங்க.
பாத்தீங்கன்னா திருத்துவம் அப்படிங்கிறது ட்ரிபிள் சிக்ஸ் சிம்பிள், அப்படி சிம்பிள் இப்படி சிம்பிள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பிளி என்ன சொல்றது, ஒரு டிராயிங் போட்டு படம் போட்டு காட்டுறாங்க ட்ரிபிள் சிக்ஸ்னா இது அப்படின்னு. அப்போ நீங்க வளையல் போட்டிருந்தீங்கன்னா வளையல் லேசா உடஞ்சிட்டுனா அதுவும் ஆறு ஆறுன்னு வரும். அதனால அது அந்த கிறிஸ்துவ ஆவின்னு சொல்லலாமா? இல்ல அதாவது டெண்டுல்கர் ஆறு சிக்ஸ் அடிக்கிறாரு, சிக்ஸ் அடிச்சாருன்னா சிக்ஸ் அடிச்ச உடனே அவரு ஆறு அடிச்சிருக்காரு, அதனால அந்தி கிறிஸ்துவனுடைய சிம்பிள் ஆறு அப்படின்னு சொல்லுவீங்களா? கேட்கிறவன் கேனையனா இருந்தா ஏழு ஏரோப்ளேனை ஓட்டுமா? கேட்கிறவனுக்கு எங்கே புத்தி போனது? அதாவது வெளிப்படுத்தின விசேஷம் ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிறது நீரோ மன்னனுடைய இதை வந்து ஒரு மனுஷனுடைய காரியத்தை உருவகப்படுத்தி எழுதப்பட்டிருக்கிறது. சரியா? அவன் அந்த உருவகம் உருவகம் அந்தி கிறிஸ்துவனுடைய சிம்பிளா அப்படின்னு சொன்னா கிடையவே கிடையாது. சரியா? ஆறும் ஏழும் எல்லா விதமான எண்களையும் அவர் இது பண்ணியிருக்காரு, வச்சிருக்காரு. எண்ணின் அடிப்படையில அந்தி கிறிஸ்துவனுடைய சிம்பிள் திருத்துவம் அப்படிங்கிறது அல்ல. புரியுங்களா? என்னம்மா இவங்க, ஏமா வேற பெரிய ஆளா இருந்தா கூட்டுவோம், இது பண்ணலாம், வைக்கலாம். இடையில இடையில அவன் இவன் எல்லாம் பேசியிருக்கு இந்த சகோதரி. Give respect and take respect right now. சரியா? அதே போல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீரோ மன்னனுடைய சிம்பிள் எதனால குறிப்பிடப்பட்டது? அவர் பத்மத்தீவுல இருந்தாரு. பத்மத்தீவுல இருந்ததன் அடிப்படையில ஒவ்வொன்றையும் கோடு வேடாக பயன்படுத்தினாங்க. ஒவ்வொரு கோடை கொடுத்து அதை யாரும் தெரியாத வண்ணம் பாஸ்வேர்டாக வேத வாக்கியத்தை இது பண்ணாங்க, வச்சாங்க. அப்ப ட்ரிபிள் சிக்ஸ்னா என்ன அடிப்படை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே கணித மாமேதைகள் பல காரியங்கள் இதெல்லாம் கோடு வேடாக ஒரு எண்ணை வச்சு கணிச்சு பார்த்தாங்க, வச்சாங்க. சரியா? எபிரேய காலண்டர் எண் மதிப்புலையும் பல காரியங்கள் எண் மதிப்புலையும் அவங்க கணக்கீடு செய்து பல காரியங்கள் இருந்ததுனால என்ன பண்ணுவாங்க, விசுவாசிகள் இதை அறிந்து கொள்வாங்க. நாளை அதாவது ரோம் மன்னன் வந்து நீரோ மன்னன் இப்படி ஒரு இதுல வாரான், அவனுடைய சிம்பிள் தான் இது அப்படின்னு சொல்லி ஆறு ஆறு நீரோ மன்னன் அப்படிங்கிற அந்த பேருக்கு அர்த்தமாக அவர் ஒரு கோடு வேடா கொடுக்கிறாரு. ஒற்றர்கள் சிறைத்துறையினர் பார்க்காத வண்ணம், அவங்க அறியாத வண்ணம் அப்படி ஒரு கோடு வேடாக கொடுத்தாரு, பாஸ்கோடு. சரிங்களா? இப்போ பழைய திரைப்படங்கள்ல நான் காமிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், பட் இருந்தாலும் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டாக சொல்றேன், ஒரு இதை பாருங்க.
கா கசம் அபு கா ஹுக்கும் திறந்திடு சீசேம்.
அதாவது அண்டா காபுசும் அகுர்கா குகும் திறந்துடு சீசேம் அப்படிங்கிற அந்த ஒரு கோடு வேடை பயன்படுத்தின உடனே டக்குன்னு என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா கதவு திறக்குது. அப்பவே அந்த காலத்திலேயே ஒரு பாஸ்வேர்டை ஒவ்வொரு இடங்கள்லயும் வச்சிருந்தாங்க. அதாவது இன்றைக்கும் பாருங்க, ஒவ்வொரு இடத்துலயும் பாஸ்வேர்டு கொடுத்து தான் நம்ம எதையும் லாகின் பண்ண முடியும். அது அடுத்தவங்களுக்கு தெரியாதபடிக்கு. இப்போ ஒரு ஒரு விஷயம் ஒரு பேங்க்ல வந்தா அது ஒன் டைம் பாஸ்வேர்டு கொடுக்குறாங்க, ஒரு பின் நம்பர் இருக்கு, அது மற்றவர்களுக்கு தெரியாதபடிக்கு ஒரு நம்பரை கொடுக்க, ஒரு நாலு டிஜிட் நம்பர் கொடுக்குறாங்க. இன்னொன்னு ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஆறு டிஜிட் கூட அனுப்புது, அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ஒரு பாஸ்வேர்டு போடுறோம். ஸோ எல்லாமே கோட் வேர்டாக அடுத்தவங்க தெரியாத அளவுக்கு நம்முடைய இதை சேஃப்டியாக இது பண்றோம், வைக்கிறோம். அதே ஃபார்மெட்ல தான் இவர் பத்மதீவுல இருக்கிறாரு. பல காரியங்கள் ரோம ரோமர் தான் அடிமைக்குள்ள வச்சிருக்காங்க, பத்மதீவுல கொண்டு அடைச்சு வச்சிருக்காங்க. கோடு வேர்டாக பயன்படுத்தினார். இதுக்கும் திரு திரு திருத்துவத்துக்கு ஒரே சிம்பிள் அப்படின்னு சொன்னா இவர்கள் திருந்தாதவர்கள், தி- திருவாத்தாம் வேலையை பார்க்கிறவர்கள் அப்படிங்கிறது பொருளாக இருக்கிறது. சரி, கோடு வேடையும் பல காரியங்களை வச்சிருந்தாங்க. அது அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே கோடு வேடாக சொல்லப்படும். இப்போ ஒண்ணு இல்ல, ஆஹ் நீங்க சிம்சோனை பாருங்க. சிம்சோனு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா மதுரம் இல்லாத இடத்தில் மதுரம் வந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு இத ஒரு கோடு வேடை கொடுக்கிறார். சிங்கத்தின் வாயில மதுரம் இருப்பதாக சிங்கத்தை கொல்றாரு. கொன்னுட்டு அதுல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா தேன் கூடு அஹ், வருது. அந்த தேன் கூட்டுல அவர் தேன் சாப்பிட்டதை அப்படியே சொல்றாரு. எவனாலையும் கண்டுபிடிக்க முடியல. சோ கோட் வேர்டை அப்பவே ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. அந்த கோட்வேடின் அடிப்படையில ட்ரிபிள் சிக்ஸ் என்பது ஒரு நீரோ மன்னனுடைய கருத்தியலாகத்தான் இருக்கிறதே ஒழிய சன் ஆஃப் ஹோலி ஸ்பிரிட் இப்படி திருத்துவத்தை குறித்து சொல்றதுனால இது ஆறு ஆறு அப்படின்னு வருகிறது என்றால் இது எப்படிப்பட்ட ஒரு படிப்பினை? அஹ்? உங்களுக்கு வீட்டுல ஒழுங்கா வேலை செய்வீர்களா? உங்களுடைய கணவருக்கு நீங்கள் உண்மை, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா கீ- கீழ்ப்படிய கூடிய பெண்ணாக இருப்பீர்களா அப்படின்னு சொன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எதிர்த்து பேசுகிற ஒரு பெண்ணாகத்தான் நீங்கள் இருக்க முடியும். எப்படி நீங்க வசனத்துக்கு கீழ்ப்படியணும், அதே போல ஒளிய பாய்க்கிறவங்க இது என்னங்க அப்படிங்கிற மாதிரி அநேக காரியங்களை சொல்றாங்க. சரி, நித்திய பிதா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கேயே கு- அதாவது எபிரேயருக்கு எழுதிய நிருபம் ஒண்ணு மூணுல எப்படின்னு கேட்டீங்கன்னா அதையும் குறிப்பிடப்படுகிறது. என்னன்னா ஆஹ் எபிரேயர் ஒண்ணு மூணு, அவர் இவர் எது இவர் அவர் இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாய் இருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமை உள்ள வசனத்தினாலே தாங்கியவராய். எப்படி எல்லா தற்சொரூபத்தையும் பிதாவினுடைய தற்சொரூபமாக எல்லாத்தையும் தாங்கி த- தமிழ் தாமே தம்முடைய பாவங்களை நீக்கி சுத்திகரிப்பு உண்டு பண்ணுகிற உன்னதத்திலே மகத்துவமானவருடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்தார் அப்படின்னு இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க? யோவான் எழுதிய சுவிசேஷம் மூணாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வைத்து ஏறினவரும் இறங்கினவரும், அவர் தன்னாக்களை ஏறினாரா அப்படின்னு சொன்னா பிதா எழுப்பினார் அப்படின்னு இருக்கு. அதே வேளையில பிதாவும் கு- குமாரனும் ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பிதா பிதாவை இவர்களை மன்னியும், இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி தனக்கு தானே பேசினாரா? தனக்கு தானே பேசினால் அது என்ன என்ன சொல்ல செய்வாங்க? தனக்கு தானே பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அவன் கிறுக்கன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒ- ஒரு இதுல கனெக்ட் ஆகுறது, அவர் ஒருத்தர் வேண்டிக் கொள்றாரு, ஒருத்தர் கேட்கிறாரு, சரியா? அதே போல பிதாவே ஏலி லாமி சபத்கானி அப்படின்னு சொல்லி அது என்ன, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படிங்கிற அந்த சங்கீதங்கள் புஸ்தகம் நிறைவேறத்தக்கதாக அப்படி தாகமா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏன் சொல்லணும்? உம் பிதா மறைந்த உடனே ஏன் ஆஹ், ஏன் விகா வியாக்குலப்பட்டார்? கெத்செமனே தோட்டத்திலே ஏன் எதனால அவர் பிதாவாக இருந்தார்? ஏ- பிதாவாக இருந்தால் என்ன சொல்லியிருப்பாரு? அசால்ட் பண்ணியிருப்பாரு. ஏன் ஆண்டவர்கிட்ட கேட்டார், உம்ம எம்முடைய சித்தம் வே- இல்லாமல் உம்முடைய சித்தமே ஆக கடவுது அப்படின்னு ஏன் சொன்னாரு? சரியா? அப்போ பிதா பிதாதான் குமாரன் அப்படின்னு சொன்னா என்னுடைய சித்தமே அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. ஏ, ரெண்டு பேரும் சித்தமும் ஒன்னா தானே இருக்கணும். ஏன் ரெண்டு பேருக்கும் டபுள் சித்தமாக டபுள் ஆங்கிள் இருக்குது?
புரியுங்களா? அதே வேளையில இவங்க என்னன்னா யோவான் எழுதிய சுவிசேஷம் மூணு பதிமூணு விட்டுருந்தாங்க. ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா உடனே இவங்க வேற வசனத்தையே மாத்தி மாத்தி இது பண்றாங்க, வைக்கிறாங்க. எபிரேயர் ஒண்ணு பதிமூணாக இருக்கட்டும், எபிரேயர் நாலு பதினாலாக இருக்கட்டும், வானத்தில் வழியாக ஏறினவர் இறங்கினவர் சொல்றாங்கல்ல, வானத்தின் வானங்களின் வழியாக பரலோகத்திலிருந்து போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசிரியர் நமக்கு இருக்கிறபடியால் நாம் தாம் பண்ணின அறிக்கையை உறுதியாக பற்றி இருக்க கடவோம் அப்படின்னு இருக்கு. பிதாவினாலே அவங்க இதா இருக்கு வைக்கி, பிதாவினாலே அவரு எடுத்துக்கொள்ளப்பட்டார் அப்படின்னு. அதே போல ரோமர் எழுதிய நிருபம் எட்டு முப்பத்தி நாலை வாசியுங்கள். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறார், அவரே தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவர். பிதாவாக இருந்தால் பிதாவிடத்தில் நாம் தான் வேண்டிக் கொள்ளணும். அவரே நமக்காக வேண்டுகிறாரு. பிதாவாக இருந்தா ரெண்டு, அதாவது ரெண்டு நிலைப்பாடுல இருக்கிறாரா? பிதாவாக இருந்தா நமக்காக வேண்டுதல் யார்கிட்ட வேண்டுதல் செய்யறாரு? உம் இதுதானே ஆதார ஒரு படிப்புன்னு. அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் வெளிப்படுத்துற விசேஷம் மூணு இருபத்தி ஒண்ணுல நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்தின் மேல் உட்கார் அவரோடு கூட உட்காருவது போல ஜெயங்கொள்கிறவன் எவனோ என்னுடைய சிங்கான சிங்காசனத்தில் என்னுடைய கூட உட்காரும்படிக்கு அருளை செய்வேன் அப்படின்னு இருக்கு. இது கூட என்னுடைய சிங்காசனம்னு சொல்றாங்க இல்லையா, இதை கூட வந்துட்டு ரெண்டு ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் மத்தேயு எழுதின சு சாரி யோவான் எழுதிய சுவிசேஷம் பதினாலாவது அதிகாரத்துல வா வாசிங்க, என்னுடைய பிதாவில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, நான் அதாவது இல்லாது இருந்தால் நான் சொல்லியிருப்பேன், நான் உங்களுக்காக போய் வேறொரு வாசஸ்தலத்தை உருவாக்குவேன், உருவாக்கி அங்க உண்டு உங்களை சேர்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஆண்டவர் சொல்றாரு. சரியா? அதே போல கர்த்தரே ஆவியானவர் அப்படிங்கிற விஷயத்தையும் அதை இது பண்றாங்க, வைக்கிறாங்க. முழு லென்த்தா இருக்கிறதுனால மக்கள் பார்க்க மாட்டேங்கிறாங்க. கர்த்தரே ஆவியானவர் அப்படிங்கறத குறித்தும் நான் தெளிவா அடுத்த பாட்டுல நான் சொல்லலாம் அப்படின்னு நான் இருக்கேன். அதே வேளையில என்னன்னு கேட்டீங்கன்னா யோவான் எழுதிய சுவிசேஷம் பதிமூணு வாசிப்பாங்க, ஆனால் முப்பத்தஞ்சை வாசிக்க மாட்டாங்க. பிதாவானவர் குமாரனில் அன்பா இருந்து எல்லாவற்றையும் அவர் கையில் ஒப்பு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு இருக்கு. அதே போல முப்பத்தி நாலாவது வசனத்துல தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார், தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். புரியுதுங்களா? அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். அதை மேற்கோள் காட்டி என்ன சொல்லுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை வைத்து சொல்லியிருப்பாரு. ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், நறுங்குண்டவர்களுக்கு சுவிசேஷத்தையும் அறிவிக்கவே அந்த உலகத்திற்கு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதே வேளையில அநேக காரியங்கள், அநேக விஷயங்கள் திருத்துவத்தை குறித்து நம்ம பார்க்க முடியும். யாரையும் நம்ம மிஸ் பண்ணி பண்ண முடியாது, வைக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா பிதா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு இடங்களையும் சரி, மறுரூபம் மலையாக இருக்கட்டும், மற்ற காரியங்களையும் சரி, எல்லாத்துலயும் பிதாவை கனெக்ட் பண்ணி தான், பிதாவை மையப்படுத்தி தான் இருக்கும். அதே போல அஹ் குருத்தோலை ஞாயிறு வருகிறது, எருசலேமிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் போகிறார். அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தினால் வருகிறவர் சோத்தரிக்கப்பட்டவர் அப்படின்னு, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர், புரியுதுங்களா? பிதாவாக வருகிறவர் அப்படின்னு சொல்ல, கர்த்தருடைய நாமத்தில் வருகிறவர் அப்படின்னு. அப்போ சாட்சி கொடுக்கிறது யாரு? பிதா. பங்கு பங்காக, அதாவது ரோமருக்கு எழுதிய நிருபம் ஒன்னாவது அதிகாரங்கள்ல இருந்து முழுசா வாசிங்க.
அந்த இதுல பங்கு பங்காய் தீர்க்கதரிசிகளை அனுப்பி மேசியா இயேசு கிறிஸ்து வருவார் அப்படின்னு அநேக வாக்கியங்கள் சொல்லப்பட்டது. இப்பொழுது தம்முடைய குமாரனை அனுப்பி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அநேக வாக்கியங்கள் இருக்கிறது. வேத வாக்கியங்களை ஒன்ன மறைச்சு இவங்க சௌரியத்துக்கு எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் ஏற்புடைய காரியம் அல்ல. எனக்கு உறுத்தலா இருக்குது. திருத்துவங்கிறது பேர் இல்ல, பைபிளுங்கிறது பேர் இல்ல. சரியா? இயேசு கிறிஸ்து அப்படிங்கிறது அவர் ஒரு ஆட்டுக்குட்டி, அவர் தேவனுடைய குமாரன் எனப்படுவார் அப்படின்னு சொல்லி திட்டமும் தெளிவாக காபிரியேல் சொல்வது பொய்யா? தூதன் சொல்றது பொய்யா? வானத்திலிருந்து இறங்கிய தூதன் வந்து சொல்றது பொய்யா? இவங்க சொல்றது உண்மையா? வே மரியாள்கிட்ட யார் பேசுனது? மரியாள் இருக்கட்டும், யோசேப்பு கூட பேசுனது யாரு? ஆஹ் அதுக்கு அடுத்ததாக சகரியா அப்படிங்கிற ஒரு நபர் இருந்தார் இல்லையா, அவர்கிட்ட பேசுனது யாரு? உம் இயேசு கிறிஸ்து அப்படின்னா இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருக்கிறவர், நம்மோடு இருக்கிறார் அப்படிங்கிறது பொருள். சரியா? இயேசு கிறிஸ்து கிறிஸ்துவும் கிறிஸ்துவும் ஆக்கினார்னா அபிஷேகம் பண்ணினார் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்து முப்பத்தி எட்டுல சொல்லுகிறபடி நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார் அப்படின்னு சொல்லி வேதம் திட்டம் தெளிவாக சொல்லியிருக்க. இந்த வசனத்தெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது, வந்துட்டீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய டேம்ல போங்க. அதுக்காக மனம் திரும்பு, அதை திரும்பு, இதை திரும்பு, திருந்த வேண்டியது நீங்க தான். வசனத்தை திருத்தி கூறுவது, அதாவது வசனத்தை திருத்தி கூறிட்டு திருந்த வேண்டியது நீங்கள். பிறரை மனம் திரும்பு என்பது எப்படிப்பட்ட காரியம்? மக்கு மிஷனோடு சேர்ந்த மக்கு அக்கா அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு ஓச ஒஸ்டான ஒரு மக்கான ஒரு போதனை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? பார்ட் த்ரீல பார்க்கலாம்.